அக்கா எப்படிதான் இருக்கிற? நல்லா இருக்கிறியாக்கா?
நல்லா இருக்கிறேம்மா. நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப சந்தோஷமா இருக்குதுக்கா நீ வந்ததுக்கு அக்கா. ரொம்ப நன்றிம்மா.
நல்லதா? நல்லா இருக்கு.
ரொம்ப இந்த பேனை இல்லை, தண்ணி ஒழுகுது, வருது வருது, பேனை பாரு உடஞ்சி போச்சு, எல்லாமே உடஞ்சி போச்சு.
ஃபேன் இல்லைன்னு சொன்னீங்கல்ல? ஆ, எப்படிதான்? ஐயோ, இது உடஞ்ச ஃபேனா? நல்லா இருக்கியாப்பா?
அதனால தான் பட்டை இல்லை, எதுவும் இல்லைம்மா, அதனால தான் வந்தம்மா.
நல்லா இருக்கியாடி செல்லம்? பட்டு நல்லா இருக்கியாம்மா? சரிம்மா சரி. இந்தாங்கம்மா ஃபேன் கேட்டீங்க, வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ரொம்ப சந்தோஷமாம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ஆ சரிங்களா? சரி வச்சுருக்கோங்க. ஃபேன் வந்து நல்லா மாட்டிக்கோங்க.
நல்லா மாட்டிக்கணும்மா.
தார்ப்பா ஏதோ ஒழுகுதுன்னு சொன்னீங்க,
அதான் தண்ணியெல்லாம் கொட்டுது கீழே, அதோட அதுலேருந்து வருது தண்ணி.
எங்க இருந்துமா? இங்கேயா? ஓரமாவா? ஆ ஆ, ஃபுல்லாக கொட்டுது.
தண்ணியெல்லாம் கீழே தான் கொட்டுது. படுக்க முடியல, எதுவும் படுக்க.
சரி வெளியே போகலாமா?
ஆ
தார்பாய் ஏதோ வாங்கணும் நீங்க.
அது தார்பாய் போடுமா.
தார்பாய் ம் எங்க கட்டுங்க?
அது இருக்குதம்மா.
இதுவா?
மழையில ஒழுகுது, பட்டால கிஞ்சுதம்மா.
அப்படியா? இங்க யாரும் இருக்காங்களா போடுறதுக்கு? ஆள் இருக்காங்களா?
இதோட எங்க மாமா எங்க அண்ணன் இருக்கிறாரு.
குரல் கொடுங்க. எப்போ கொஞ்சம் வாங்களேன், கொஞ்சம்
ஆள்றா
என்னாச்சுமா?
படுதா கொஞ்சம் போட்டு விட்டுருங்க.
ஆ சரி போடலாமா?
ஆ இந்தாங்க, வாங்க வா. இந்தாங்கப்பா, படுதா எடுத்து கொஞ்சம் போடுங்க பிரித்து. ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க, ஒன்று எடுத்து போடுங்க.
அது வத்துற சம்மந்து அது வத்துற இது மட்டும்.
ஒன்று பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. போட்டு சூப் அப்படியே போடு. கரெக்டாக இருக்கா? ஆ பரவாயில்ல. ஆ
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு.
ஆ
అది కిందికి పడాలిరా.
கட்டுங்க. பார்த்து கரெக்டாக இருக்கா? கரெக்டாக இருக்காப்பா? சரிப்பா, நாங்கள் போயிட்டு வரட்டுமா? ரொம்ப நன்றிப்பா. வாம்மா போகலாம்.
ம்.
எங்கேயோ நீங்கள் வேற என்ன கேட்டீங்க நீங்கள்?
அதான் புக்கு பின்னு அது இருக்குன்னு அதான்.
ஆ சரி, எந்த இடத்துல போய் வைக்க முடியும்? கடையை நம்ம ரோட்டில் ஏதாவது இடம் காட்டுறீங்களா?
காட்டுறேன் வாங்கம்மா.
எல்லா பொருளும் வாங்கின்னு வந்திருக்கு திங்ஸு.
ம்.
போகலாமா? சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
போகலாம்மா.
போகலாம்.
ரொம்ப நன்றிக்கா.
வாங்க வாங்க, செருப்பல் போட்டுக்கோங்க. பசங்கள் எல்லாம் யாரும் எல்லாம் திரும்பிக்கோங்க. பார்த்து போகலாமாம்மா?
ம். போகலாம்.
இந்த பக்கம் போடலாமாம்மா?
போடலாம்க்கா.
வாங்க வாங்க.
ம்.
நல்லா இருக்குல்ல இது?
ஆ, நல்லா இருக்கு.
வா இறங்கிக்க.
இதுங்க.
பார்த்து
திக்ரா.
பார்த்து அவனை அங்கே உட்கார வைங்க.
கூகா கூகாண்டு மாட்டினால கூகா இது கூகா.
இது எப்படியே போடலாமாம்மா?
ஆ, போடலாம்.
வாங்கம்மா, போடுங்க. வா, இந்த பையை கொண்டு வாம்மா. இந்த பையை கொண்டு வாங்க.
ம்.
அந்த
இந்த வா காட்டுறேன். உக்காருமா, உக்கார். அம்மா கிட்ட வந்து உக்கார். பிடிச்சி மடிச்சு வைங்க, மடிச்சு வைங்க. வைக்கிறது. இந்தாங்கம்மா, மடிச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு புக்ஸு, நோட்டு, நீங்கள் எங்கே வேணாலும் போய் வியாபாரமும் பண்ணிக்கலாம். ஒரே இடத்துலையும் நீங்கள் விற்றுக்கவும் விற்றுக்கலாம்.
ஒரே இடத்துல வச்சு வித்துக்கிறது.
பசங்களோட இந்த drawing books,
ஆ அதான்.
drawing books plus sketch, key chains, அப்புறம் பென்னு, 5 பண்டலு காது பஞ்சு, அப்புறம் குழந்தைங்க ஸ்கூல் போகிறதுக்கு பவுச்சு, அப்புறம் இது வந்து ஸ்கேல் ரிங்களும் நீங்கள் விற்றுக்கங்க.
பெண். ஆ
சரிங்களா? இது வந்து கலர் ஸ்கெட்சு.
ஆ
இது வந்து இந்த புக்ஸுக்கு மேலே லேபிள்ஸ்.
ம்.
ஓகே, சந்தோஷமா?
சந்தோஷமாக்கா, ரொம்ப சந்தோஷமாப்பா.
சரி சரி சரி, எதுக்கும் நீங்கள் கவலைப்படக்கூடாது.
அக்கா அக்கா ரொம்ப சந்தோஷமாக்கா, ரொம்ப நன்றிக்கா.
ஆ ஆ சரி, இந்த ஹெல்ப்பெல்லாம் யார் தெரியுமா பண்ணியிருக்காங்க?
என் பையனுக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணதுக்கு
ரொம்ப சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷமா.
இனிமேல் வந்து இந்த நீங்கள் வந்து இந்த மாதிரி பிள்ளைங்களை வச்சு வெயில் அலையாம உங்களுக்கு ஒரு கடை ஒன்று ஏற்படுத்தி உங்களுக்கு வீட்டில் வேண்டிய குழந்தைக்கு மின் விசிறிலாம் ஃபேன் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நன்றிம்மா. உங்க உதவி எங்கேயுமே மறக்க மாட்டேம்மா. ரொம்ப நன்றி.
உங்களுக்கு இந்த ஃபேன் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, மேலே தார்பாய் வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா?
ரொம்ப ஹாப்பிம்மா, ரொம்ப நன்றி, சந்தோஷமா இருக்குதுங்கம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? சரி, இப்போ வந்து இது உங்களோட இப்போ வந்து இந்த கடையை வச்சு கொடுத்துருக்குறாங்க, சரியா? உக்காருங்க, நான் சொல்கிறேன். இந்த கடையில் நீங்கள் உக்காந்த பிறகு தான் அந்த விஷயத்தை நான் சொல்லுவேன். உக்காருங்க. ரொம்ப இனிமேல் நீங்கள் வந்து குழந்தைய வச்சுக்கிட்டு எங்கேயும் போக வேணாம். ஒரு வியாபாரமாக நல்லா பார்த்து நீங்கள் வெளியே கூட எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணலாம், சரிங்களா?
ம்.
ஆமாம், எந்த ஒரு குறையும் படாதீங்க. அதே மாதிரி பிள்ளைய வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க.
பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு வேண்டிய உபகரணங்கள் எல்லாமே யார் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூரை சேர்ந்தவங்க தான் இந்த ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த உங்களோட நிகழ்வை பார்த்துட்டு பேர் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களோட பேர் சொல்ல வேணான்னு இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாதவங்க கூட நான் அவங்க இந்த ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கைக்கு கொடுத்துட்டு இந்த கைக்கு தெரிய வேணான்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களோட ஃபேமிலி என்றைக்குமே நல்லா இருக்கணும். நம் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஆதரவற்ற குழந்தைக்கு இன்னைக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க நம்ம சிங்கப்பூரை சேர்ந்தவங்க. ஒரு பெரியவங்களாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கைக்கு கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூரை சேர்ந்தவங்க வந்து இந்த குழந்தைக்கு வேண்டிய பொருட்கள் உபகரணங்கள்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் வந்து இந்த ஊனமற்ற பிள்ளைக்கு வந்து உதவி இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. பார்த்தீங்கன்னா இந்த வியாபாரம் வந்து அவங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறோம். ரொம்ப ஹாப்பியாம்மா. பற்றாததுக்கு வந்து அவங்களுக்கு வந்து என்ன ஒரு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து இந்த ஓடு என்ன சரியில்லை, அந்த தார்ப்பாயெல்லாம் சரியில்லை, அதையும் நம்ம போட்டு கொடுத்தாச்சு. ப்ளஸ் அவங்களுக்கு ஃபேன் இல்லைன்னாங்க, அதையும் வாங்கி கொடுத்தாச்சு. சிங்கப்பூரை சேர்ந்தவங்க சார்பாக அவங்க நேம் சொல்ல வேணான் இருக்காங்க. நீங்கள் உதவி இருக்கீங்க, கண்ணுக்கு தெரியாத கடவுள் நீங்கள். உண்மையாலேயே சொல்கிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப நன்றி சிங்கப்பூர் ஆளுங்களுக்கு. எங்களுக்கு எதுவும் தெரியல, அவங்களை எது ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அவங்க நல்லா இருக்குன்னு அவங்க வாழ்த்துங்கன்னு ரொம்ப சந்தோஷம்க்கா. ரொம்ப நன்றிக்கா.
சரிம்மா. யாருன்னே தெரியாதவங்களுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதுக்கு வார்த்தைகள் வரலை. ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையோட நிலவரத்தை பாருங்கள்.
அப்புறம்
உக்காந்துக்கப்பா உக்காந்துக்கப்பா உக்காந்துக்கப்பா. அதனால் இந்த ஒரு வேத ஒரு தொழில் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறாங்க அவங்க.
அப்புறம் மொக்கரா.
கண்ணுக்கு தெரியாத அந்த குடும்பத்திற்கு, சிங்கப்பூரில் இருக்கும் அந்த கண்ணுக்கு தெரியாத குடும்பத்திற்கு நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வத்தோடு என்றும் 16 பெற்று பெருவாழ்க வாழ்க வேண்டும். உங்களை சார்ந்தவர்களும் உங்களை சார்ந்த மக்கள்களும் என்றும் நல்லா இருக்கணும். நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வத்தோட சிறப்பாக நீங்கள் இருக்கணும். அதோட இந்த பிள்ளைகளோட வாழ்த்து, இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்த பொருட்கள், இதனால் அவங்க குடும்ப வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையட்டும். உங்களோட அன்பு, உங்களோட இந்த ஒரு தெய்வீகமான செயலை வந்து அனைவரும் பாராட்டி நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வத்தோட அந்த குடும்பம் என்றைக்கும் சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு எல்லா வல்ல இறைவனை நம்ம வேண்டிக்கலாம். அதுங்களா? சரிங்கம்மா, பார்த்து பத்திரமா நீங்கள் இருங்க. எதுக்கும் கவலைப்படாதீங்க. சிங்கப்பூரில் இருக்கிற குடும்பம் வந்து உங்களுக்கு இத்தனையும் உதவி பண்ணியிருக்காங்க. இதை வச்சு உங்கள் தொழிலை வந்து முன்னேறுங்க. சரியா? ரொம்ப நீங்கள் சந்தோஷமாக இருக்குது. வரட்டுங்களா? மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja அம்மா. நன்றி, வணக்கம். வரம்மா.